Hello viewers, Baakiyalakshmi new promo. Baakiya வந்து ரொம்பவே கவலைப்படுறாங்க, ராதிகா வீடை காலி பண்ணுறாங்கன்ட்டு. உடனே ஆண்டி நீங்கள் எதுக்காக இந்த அளவுக்கு கவலைப்படுறீங்க, அவங்க போனால் போகிறாங்க, எப்படி அப்படியெல்லாம் வந்து கேஷ் எல்லாம் விட முடியுன்றாங்க, அப்படியெல்லாம் அவங்க போகிறது எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ராதிகா கோபியை விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணவங்க இப்போ போகிறதெல்லாம் மனசுக்கே ரொம்பவே சங்கடமாக இருக்குது அப்படின்ட்டுலாம் சொல்லி ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆண்டி அவங்க லைஃப்பை நினச்சி இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணுறீங்க, அவங்க உங்கள் வாழ்க்கையவே அழிச்சிருக்காங்க, அதை நினைக்கும் போது எனக்கே கஷ்டமாக இருக்குது. நானாக இருந்தால் அவங்கள மன்னிச்சிருக்கவே மாட்டேன், ஆனால் நீங்களாக இருக்கிற வரைக்கும் பொறுத்துட்டு அவங்கள மன்னிச்சிட்டு இருக்கீங்க, எப்படின்னு தான் எனக்கு தெரியல. இங்கே பாரு, என்ன வேணும்னாலும் நடக்கட்டும், ஆனால் ராதிகா அவர் கூட வாழணும். ஏன்னா அவங்களுக்கு ஆசை இருக்குது, என்னன்னா கோபி நம்ம கூட வரலையே அப்படின்ற ஒரு வருத்தம் மட்டும்தான் இருக்குது. ஆனால் அவர் பண்ணுறது தப்பு தானே, காதலிச்சு நேசித்து ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணார், ஆனால் அப்படிப்பட்ட ஒரு பொண்ணை விட்டுட்டு அவங்க அம்மா சொல்கிறதுக்கெல்லாம் கேட்டு ஆட்டம் ஆடிட்டு இருக்காது. சே, இதெல்லாம் அவருக்கே கொஞ்சமாச்சும் அடுக்குமா? இப்படியே ராதிகா விட்டோம்னா அவங்க மனசு காயப்படும். அதனால இந்த விஷயத்தை எப்படியே விடக்கூடாது, எப்படியாச்சும் ராதிகா கிட்ட பேசி இங்கேயே இருக்க வைக்கணும். அக்கா நீ வேறக்கா தேவையில்லாத பண்ணிட்டு நம்ம வேலை என்னவோ நம்ம பார்க்கலாம்க்கா, அவங்க வேலை என்னவோ அவங்க பார்த்துட்டு போட்டு செல்வி, அப்படியெல்லாம் என்னால் இருக்க முடியாது. ஏன்னா ராதிகா ஒரு காலத்தில் எனக்கு நல்ல நண்பராக இருந்தாங்க, அதனால அவங்களுக்கு ஒரு உதவி செய்யணும் நான் அப்படின்றாங்க. பாக்கியா என்ன செய்ய போகிறாங்கன்ட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.